இந்த செய்தியை வழங்குபவர்கள்
ரவி கலர்ஸ். இது ரவி டிபார்ட்மெண்டல் ஸ்டோரின் ஒரு அங்கம். Multi branded inner wears, kurti, tops, cotton pant, leggings, shawl, kids wears, Speedo swimming suits மற்றும் நைட்டிகள். பெண்கள் மற்றும் ஆண்களின் உள்ளாடைகளுக்கு என்றே ஒரு பிரத்யேக showroom. Ravi colours, Raja theatre signal அருகில், நேரு வீதி, புதுச்சேரி.
புதுச்சேரியில் உள்ள வேளாண் விற்பனை கமிட்டிக்கு மழை பாதிப்பு காரணமாக வேளாண் விளைபொருட்களின் வரத்து குறைந்துள்ளதாக மார்க்கெட்டிங் கமிட்டி கண்காணிப்பாளர் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி தட்டாஞ்சாவடியில் வேளாண் விற்பனை குழு உள்ளது. இங்கு விவசாயிகள் தங்களது விளைபொருட்களை கொண்டு வந்து விற்பனை செய்வது வழக்கம். வழக்கமாக தை மாதங்களில் நெல் வரத்து அதிகமாக இருக்கும். ஆனால் இந்த ஆண்டு சமீபத்தில் பெய்த மழை காரணமாக நெல் பயிர்கள் பாதிக்கப்பட்டு அறுவடை தாமதமாகியுள்ளது. இதனால் தற்போது நாள்தோறும் 100 முதல் 200 மூட்டை நெல் மட்டுமே விற்பனைக்கு வருகிறது. இது தவிர மணிலா பயிறு வகைகள் ஒரு சில மூட்டைகளே வருகின்றன. இதனால் மார்க்கெட்டிங் கமிட்டியில் உள்ள சுமை தூக்கும் தொழிலாளர்கள் வேலையின்றி உள்ளனர். மேலும் புதுச்சேரி மார்க்கெட்டிங் கமிட்டிக்கு பெருமளவில் தமிழக பகுதியில் இருந்தே வேளாண் உற்பத்தி பொருட்கள் வாடகை வாகனங்களில் ஏற்றி வந்து விற்பனைக்கு கொண்டுவரப்படுவது வழக்கம். ஆனால் தற்போது குறைந்த அளவில் உள்ள வேளாண் உற்பத்தி பொருட்களை மார்க்கெட்டிங் கமிட்டிக்கு கொண்டுவர செலவு அதிகமாக ஆவதால் விவசாயிகள் தங்கள் பகுதிக்கு வரும் வியாபாரிகளிடம் விற்பனை செய்து வருகின்றனர். இது தொடர்பாக மார்க்கெட்டிங் கமிட்டி கண்காணிப்பாளர் ராமகிருஷ்ணன் கூறும்போது, மழை காரணமாக நெல் வரத்து குறைந்துள்ளது. பிப்ரவரி மாதம் முதல் வாரத்தில் கணிசமான அளவிற்கு வரத்து இருக்கும். தற்போது விவசாயிகள் தங்களிடம் இருப்பில் உள்ள பயிறு, மணிலா போன்றவற்றை குறைந்த அளவில் கொண்டு வந்து விற்பனை செய்கின்றனர் என்று தெரிவித்தார்.
காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.